Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது பிஎக்ஸ் தொண்ணூத்தஞ்சு பத்து Tata Ace H T வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பற்றி எந்த கவலையும் இல்லை. உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. டீட்டெயில் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி பெயிண்டிங்கு பண்ணி எஃப்சிக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபது பர்சன்ட் பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது பாருங்கள். தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட வண்டி இருக்கிறது ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸ்டெப்னி டயரும் அதிலே இருக்குது. சைடெல்லாம் ஆங்கிள் தான், மரம் கிடையாது. நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace H T வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் பத்து இருபது முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஃபைனான்ஸ் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஐம்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டி கட்டி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். இல்லைனா ட்ரையல் பார்த்துட்டு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடு எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே கிளியராகவே இருக்கும். நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து வெறும் அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறைஞ்ச கிலோமீட்டர், ரெண்டு ஓனராக இருந்தாலுமே வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து ட்ரையல் பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு owner, Tata Ace H T B S four.
ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. Tyre, stepney tyre, wheel spanner, jack எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace H T வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, பிஎஸ் ஃபோரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.